ஒரு ஊர்ல ஒரு பெரிய தொழிலதிபர், அவர் தொழில் மூலமா நிறைய சம்பாதிச்சு நிறைய பணத்தை அவரோட வீட்டுல சேர்த்து வச்சிருந்தார். இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஊரோட ரெண்டு திருடர்கள் அதை எப்படியாவது திருடணும் அப்படின்னு சொல்லி திட்டம் போடுறாங்க. அதுக்காக அவங்க ஒரு இரவு வேளையில யாரும் இல்லாத நேரத்துல அவரோட வீட்டுக்கு வர்றாங்க. வரும்போது ஒரு புது ஏணி, கொஞ்சம் கயிறு இதெல்லாம் வாங்கிட்டு வர்றாங்க. அவர் வீட்டு மதில் சுவர் மேல அந்த ஏணியை சாய்ச்சு மேலே ஏறுறாங்க. ஏறி அந்த வீட்டுக்குள்ள குதிக்கிறாங்க. குதிச்சதோட ஒரு நீளமான கயிற்றை எடுத்து அவர் வீட்டு மாடியில போடுறாங்க. அந்த கயிறு மூலமா மேலே ஏறி ஒரு அறைக்குள்ள நுழைஞ்சு எல்லா பணத்தையும் எடுத்துட்டு தப்பிச்சு போயிடுறாங்க. இது காலையில எல்லாருக்கும் தெரிய வருது. அந்த தொழிலதிபர் குடும்பம் ரொம்ப பரபரப்பா இருக்கு. காவல்துறைக்கு புகார் சொல்றாங்க. விசாரணை நடக்குது. அந்த திருடனை தேடுறாங்க. ஆனா அந்த திருடர்கள் கிடைக்கல. ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் போகுது. அந்த தொழிலதிபர் கொஞ்சம் சகஜ நிலைக்கு வர்றாரு. அப்படி ஒரு நாள் அவர் வீட்டு வெளியே அவர் உட்காந்துருக்கும்போது அவருடைய ரெண்டு பசங்க வெளியே விளையாடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு எட்டு பத்து வயசு இருக்கும். அவங்க அந்த திருடர்கள் விட்டு போன அந்த ஏணி மேலே ஏறி விளையாடுறாங்க. அதை அந்த பக்கத்துல அந்த செவத்து மேலே ஏற்றி வச்சு அது மேலே ஏறி கீழே குதிக்கிறாங்க. அது போக அந்த திருடர்கள் விட்டுட்டு போயிட்டு இருந்த அந்த கயிறை எடுத்து மரத்துல கட்டி ஊஞ்சலா விளையாடுறாங்க. அப்போ அதுல ஒருத்தன் சொல்றான், இந்த திருட மாமா மட்டும் வரலன்னா இந்த நமக்கு இந்த கயிறு கிடைச்சிருக்குமா, இந்த ஏணி எல்லாம் கிடைச்சிருக்குமா, நம்ம இப்படி மேலே ஏறி ஜாலியா விளையாட முடியுமா அப்படின்னு சொல்றான். இதை கேட்டுட்டு இருந்த அவங்க அப்பாவுக்கு என்ன ஒரு மனநிலை இருந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அந்த திருடர்கள் வந்ததுனால இவர் எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பார், இவரோட வாழ்நாள் முழுவதும் சம்பாதிச்ச சொத்துக்கள் எவ்வளவு பறிபோயிருக்கும். ஆனா அவர்கள் விட்டுட்டு போன இந்த ஏணியும் கயிறுமா பெருசா இருக்கும்? அது அந்த குழந்தைகளுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. இதே மாதிரியா தான் நம்மளுடைய சமூக ஊடகங்கள்ல நிறைய பேர் ஒரு கருத்து சொல்றாங்க. ஆங்கிலேயர்கள் இருந்திருந்தா இந்த நாடு இன்னும் முன்னேறி இருக்கும் அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்கள்ல ரொம்ப சுதந்திரமா நிறைய பேர் கருத்து பதிவிடுறதை பார்க்க முடியும். ஆங்கிலேயர்கள் சுதந்திரம் கொடுக்கும் சமயத்துல கூட நீங்க சுதந்திரம் கொடுக்காதீங்க துரைகளே, நீங்களே ஆட்சி பண்ணுங்க, நீங்க விட்டுட்டு போனீங்கன்னா இந்த நாட்டுல இருக்க யாருக்கும் குண்டூசி தயாரிக்க கூட தெரியாது அப்படின்னு சொன்ன போராடின பெரிய பெரிய தலைவர்கள் கூட இருக்காங்க. ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டுக்கு கல்வி கொடுக்கத்தான் வந்தாங்களா, இல்ல நம்ம நாட்டுக்கு சேவை செய்ய தான் வந்தாங்களா அப்படின்னா கண்டிப்பா இல்லை.
உத்ஸ்வா பட்நாயக் அப்படிங்கிற பொருளாதார நிபுணர் என்ன சொல்றாருன்னா, ஆங்கிலேயர்கள் ஆண்ட இருநூறு வருட காலங்கள்ல இந்த பாரத நாட்டிலேருந்து நானூறு
நாற்பத்தி ஐந்து டிரில்லியன் அமெரிக்க டாலருக்கு நிகர்.
பணம் பிரிட்டனுக்கு கடத்தி கொண்டு போகப்பட்டிருக்கு. ஒரு ட்ரில்லியன் அப்படின்றது ஒண்ணுக்கு அப்புறம் பன்னெண்டு பூஜ்ஜியங்களை போட்டா என்ன மதிப்பு வருமோ அதுதான் ஒரு ட்ரில்லியன். அந்த மதிப்பு ஒரு லட்சம் கோடி அப்படின்னு நம்ம சொல்றோம். அது யார்கிட்ட இருந்து எடுக்கப்பட்டிருக்கும், யார்கிட்ட கொண்டு போய் கொடுக்கப்பட்டிருக்கும்? இதை எடுத்ததுனால இங்கிருந்து எத்தனை பேரோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும், எவ்வளவு பெரிய விளைவுகள் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு நம்மளால கற்பனை பண்ண முடியுதா? எப்படி அந்த குழந்தைகள் வீட்டு வெளியே இருக்க ஏணியை பார்த்து ரொம்ப பெருமிதப்படுதோ, அது மாதிரி ஆங்கிலேயர்கள் கட்டின பாம்பன் பாலத்தையும் முகலாயர்கள் கட்டின தாஜ்மஹாலையும் பார்த்து இன்னைக்கு நம்ம பெருமைப்பட்டுட்டு இருக்கோம். ஆனா அவர்கள் இந்த நாட்டிலேருந்து எடுத்துட்டு போன சொத்துக்கள் எவ்வளவு அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, அதுல ஒரு சதவீதத்துல ஆயிரத்துல லட்சத்துல ஒரு பங்கு கூட அவர்கள் எந்த சேவையும் செஞ்சுட்டு போகலை. இன்னைக்கு திரைப்படத்துக்கு பாடல் எழுதும் இரட்டை அர்த்த வசனத்துல பாடல் எழுதும் சில கவிஞர்கள் சொல்கிறார்கள், ஆங்கிலேயர்கள் இங்க வந்தது கல்வி அறிவு கொடுக்கத்தான், ஆங்கிலேயர்கள் எல்லாம் இந்த நாட்டுக்கு கல்வி அறிவு எப்படி கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்றதை நம்ம கேட்க முடியுது. ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்த கல்வி அப்படின்றது இந்தியர்களை தொடர்ந்து தன்னுடைய அடிமைகளா வைப்பதற்கான ஏற்பாடு தான் ஆங்கிலேயர்கள் கொடுத்த மெக்காலே கல்வி. நம்ம நாட்டுல இந்த குருகுல கல்வியை முழுவதும் ஒழிச்சிட்டு இந்த நாட்டு மக்களை தொடர்ந்து நம்ம அடிமையா வைத்திருக்க என்ன வழி அப்படின்னு யோசிச்ச ஆங்கிலேயர்கள் மெக்காலே கல்வி அப்படின்ற ஒரு புது கல்வி முறையை கொண்டு வந்தாங்க. இரண்டாயிரம் மூவாயிரம் வருடங்களுக்கு முன்னால உலகத்தோட குருவா இருந்த இந்த பாரத நாட்டை தன்னுடைய மெக்காலே கல்வியில மெக்காலே என்ன சொல்றாருன்னா, இரண்டாயிரம் வருடங்களுக்கு முந்தைய காலம் அப்படின்றது இந்தியாவோட இருண்ட காலம் அப்படின்னு தான் பாடத்தை ஆரம்பிக்கிறார். இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இருண்ட காலமா இருந்த இந்த தேசம் எப்படி உலகம் முழுவதும் ஆன்மீகத்தை பரப்பியிருக்கும்? வானவியல், அர்த்த சாஸ்திரம், கட்டிடக்கலை, விமானக்கலை, வாணிபம், கப்பல் இது போன்ற விஷயங்களை எப்படி நிபுணத்துவம் வாய்ந்த பல விஷயங்களை நம்மளால பண்ண முடிஞ்சது, எப்படி உச்சத்துல இருக்க முடிஞ்சது? ஆயிரம் வருடங்களுக்கு முன்னவே கற்களால் ஆன மிகப்பெரிய கோயில் கட்டுமானத்தை நம்மளால உருவாக்க முடிஞ்சது. ஒரு கோயில் கட்டுமானத்தை உருவாக்கணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் நமக்கு கணித அறிவு இருக்கணும், ஒரு நாட்டியம் ஆடும் ஒரு பெண்மணியோட சிற்பத்தை செதுக்கணும் அப்படின்னா அந்த நாட்டிய அபிநயங்கள் பத்தி அறிவு இருக்கணும். மகாபாரதம் ராமாயணம் காட்சிகளை உருவமா சிற்பமா செதுக்கணும் அப்படின்னா அந்த விஷயங்களை பற்றிய தெரிதல், வரலாறு பற்றிய புரிதல் இருக்கணும். ஆக ஒரு சின்ன கோயில் எழுப்பதற்கு மட்டுமே நமக்கு இத்தனை அறிவுகள், இத்தனை துறை சார்ந்த நிபுணத்துவம் வேணும் அப்படின்னும் போது நம்ம நாட்டோட பல பகுதிகளில் மிகப்பெரிய ஆலயங்கள் நம்ம கட்டியிருக்கோம்னா அப்போ எல்லா விஷ விஷயங்களையும் நம்ம நிபுணத்துவம் பெற்றிருந்தோம் அப்படின்றதுதான் உண்மை. சொல்லப்போனால் ஆங்கிலேயர்களோட கல்வி நம்மளோட அடிமைத்தனத்தை தான் வளர்த்துச்சே தவிர அவர்கள் எந்த சேவையும் பண்ணலை, எந்த அறிவையும் நம்ம கொடுக்கறதுக்காக நமக்கு வரல. ஆங்கிலேயர்கள் கட்டிய கட்டுமானங்கள், பாலங்கள், கப்பல்கள், வாகனங்கள் எல்லாமே இந்த நாட்டிலேருந்து ஏராளமான சொத்துக்களை பிரிட்டனுக்கு கொண்டு போகணும் அப்படின்ற நோக்கத்துல செய்யப்பட்டதே தவிர எந்தவித சேவை நோக்கத்துக்காகவும் அவங்க இந்த நாட்டுல கட்டுமானத்தை அமைக்கல. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது வரைக்கும் நம்ம நாட்டுடைய உற்பத்தி அப்படிங்கிறது உலகத்தோட மொத்த உற்பத்தியில இருபத்தி ஐந்துல இருந்து நாற்பது சதவீதம் இருந்ததா அரசியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. அதாவது உலகத்தோட மொத்த தானிய உற்பத்தி, மற்ற கனிம பொருட்களோட உற்பத்தி, இதுல இருபத்தி ஐந்துல இருந்து நாற்பது சதவீதம் பாரத நாட்டோட பங்கா தான் இருந்திருக்கு. அந்த அளவுக்கு உற்பத்தி திறன் மிகுந்த நாட்டுல ஆங்கிலேயர்கள் வந்ததுனால நம்ம பொருளாதாரத்துக்கு பின்னுக்கு தள்ளப்பட்டோம். செயற்கையான பஞ்சம், பட்டினி, சாவுகள் நிகழ்த்தப்பட்டன. ஏராளமான கொள்ளை நோய்கள் பரவியது. அதற்கு சிகிச்சை அளிக்க ஆங்கிலேயர்கள் மறுத்ததுனால இறப்பு விகிதம் அதிகமானது. மெக்காலே கல்வி அப்படின்ற ஒரு விஷ செடியை ஆங்கிலேயர்கள் பரவ விட்டதுனால அந்த கல்வியோட தாக்கம் இன்றைய இளைஞர்கள் வர பரவி இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஆங்கிலேயர்கள் இந்த கல்வியை வகுத்துட்டு மெக்காலே என்பவன் அவரோட தந்தைக்கு ஒரு கடிதம் எழுதுறான். அதுல இந்த கல்வியை தொடர்ந்து படிக்கும் இந்தியர்கள் தன்னோட நாட்டு மேல விசுவாச விசுவாசமா இருக்காம மனதளவுல அவங்க ஆங்கிலேயர்களாகவும் உடல் அளவுல இந்தியர்களாகவும் இருப்பாங்க, முழுக்க முழுக்க நம்மளை கதாநாயகர்களாக ஏற்றுக்குவாங்க அப்படின்னு சொல்லி மெக்காலே அப்படின்றவன் தன்னுடைய தந்தைக்கு ஒரு கடிதம் எழுதுறான். அது எந்த அளவுக்கு இன்னைக்கு உண்மையா இருக்கு அப்படின்றது இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல வர பதிவுகளை பார்த்தாலே.